வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அறிவித்தார், தவெகவுக்கு அதிர்ஷ்டம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செங்கோட்டையன் அறிவித்தார். அதாவது என்னவென்றால், என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகிய ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தவெகவில் இணைய உள்ளதாக தொடர்ந்து தகவல்கள் வெளி வருகின்றன. இந்த நிலையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தவெகவில் இணைவார்களா என்ற கேள்விக்கு இணை இணைவார்கள் என்றும், இல்லை அவர்கள் நாம் கூட்டணியில் இடம்பெறுவார்கள் என்றும் செங்கோட்டையன் பதிலளித்துள்ளார். இதனால் பொங்கலுக்கு பிறகு விஜயின் கட்சிக்கு தென் மாவட்டங்களில் பலம் அதிகரிக்கும் என அரசியல் விமர்சகர்கள் ஒரு பக்கம் கூறுகின்றனர். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தவெகவில் தைக்கு பிறகு பலவிதமான வழிகள் உருவாகப் போகிறது. அந்த வழிகள் புதிய கூட்டணிக்காக வழிவகுத்து பெரும் விதத்தில் தமிழகத்தில் மிக பெரிய ஆதரவை பெறக்கூடிய கூட்டணியாக உருமாறப் போகிறது என்றும் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பதிக்கப்படக்கூடிய விஜய் அவர்களுடைய அந்த பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு, மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு மற்றும் பெரும்பான்மையான ஆதரவு என தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அனைத்து விதமான ஆதரவையும் விஜய் அவர்கள் தட்டி தூக்கப் போகிறார் என்றே பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது விஜயோடைய இந்த அதிரடியான செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்றது தான் பெரும் விதத்தில் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளுக்கும் ஒரு சிக்கலை, அதாவது அவர்களுடைய கட்சி வாக்குகளை பிரிக்கக்கூடிய வகையில்தான் தற்பொழுது தவெக புதிய வரவாக வந்திருக்கிறது. ஏனென்றால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாக்குகள், புதியதாக வாக்களிப்பவர்கள், பெரும் விதத்தில் இளைஞர் பட்டாளம் மற்றும் வயது முதிர்ச்சியானவர்கள் கூட ஒரு பக்கம் விஜய் பக்கம் திரும்புகிறார்கள். ஸோ வாக்கு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் பக்கம் திரும்ப அடுத்த முதல்வர் பதவியை அவர் எளிதில் வென்று விடுவார் அப்படின்ற சூழல் தற்பொழுது கூட்டணி மூலமாகவும் நடைபெறும் அப்படின்றது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் என்று என்று கூறியிருப்பவர் தவெகவின் மட்டுமே என்று ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஸோ இதற்காகவே கூட்டணி அமைப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற லீகல் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிஞ்சு கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.